அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எழுதும் மாணவர்களுக்கு மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதல்நிலை போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இலவச பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் கீழ் இயங்கி வரும் மாநில தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் உளவியல் பகுப்பாய்வு சோதனைகளுடன் கூடிய வழிகாட்டுதல், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு தொழில்நெறி வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனைகள் வழங்குதல், போட்டித் தேர்வுகளுக்கான நேரடி பயிற்சி வகுப்புகள் மற்றும் மாதிரி தேர்வுகள், கல்வி தொலைக்காட்சி வாயிலாக போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் நடத்துதல் ஆகிய பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. போட்டித் தேர்வுகளுக்கு திறமையான அனுபவமிக்க பயிற்றுநர்களை கொண்டு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பாடக்குறிப்புகள், தினசரி மாத இதழ்கள், முந்தைய ஆண்டு வினாத்தாள் ஆகியவை வழங்கப்படுவதுடன் பாட வாரியான துணைத் தேர்வுகள், மாதிரி தேர்வுகள் ஆகியவையும் நடத்தப்பட்டு வருகின்றன. இப்பொருள் தொடர்பில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ போட்டித் தேர்வுகளுக்கான ஒருங்கிணைந்த பயிற்சி வகுப்பானது மாநில தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை திங்கள் வெள்ளி வரையிலான அனைத்து வேலை நாட்களிலும் நடத்தப்பட உள்ளது. எனவே டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதல்நிலை போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் இப்பயிற்சி மாணவர்கள் வகுப்பில் நேரடியாக கலந்து கொண்டு பயனடையுமாறு மாநில தொழில்நெறி வழிகாட்டு மையத்தின் முதன்மை செயலர் அலுவலர் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையின் இயக்குநர் விஷ்ணு சந்திரன் தெரிவித்துள்ளார். விருப்பமுள்ள போட்டித் தேர்வர்கள் மாநில தொழில்நெறி வழிகாட்டு மையம், ஏ இருபத்தெட்டு முதல் தளம், டான்சி கட்டிடம், திருவிக்கா தொழிற்பேட்டை, கிண்டி, சென்னை முப்பத்தி ரெண்டு என்ற முகவரியில் நேரில் அணுகவும். மேலும் zero double four double two five double zero one three four nine three six one five six double six four eight என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.